ஜவ்வாதுமலையில் சுற்றித் திரிந்த ஒற்றை கொம்பன் யானை வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாதுமலை புதூர்நாடு அடுத்த கோவிலூர் பகுதியில் நேற்று ஒற்றை கொம்பன் யானை சாலை மற்றும் விவசாய நிலங்களில் சுற்றித் திரிந்துள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் அதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பரவச் செய்துள்ளனர். இந்த நிலையில் அப்பகுதியில் இருந்து அடர்ந்த காட்டுக்குள் யானை சென்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் அறிந்த வனத்துறையினர் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வண்ணம் யானையை காட்டுக்குள் அனுப்பும் முயற்சியிலும் ஈடுபட்டதாகவும், தற்போது அடர்ந்த காட்டுக்குள் ஒற்றை கொம்பன் யானை சென்று விட்டதாகவும் தகவல் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதுவும் பண்ணக்கூடாதுன்றேன். அது நடந்து வரத பார்த்தா.
கண்ணு காணோம், நடந்து வரத. இந்த பக்கம் கண்ணு தெரிய காணோம். வாலெல்லாம் மொட்டையா இப்படிக்குதா?
அது இன்னும் சின்னக ஓடாக்கெல்லாம் மொத்தம் மெச்சிச்சிரும். அடிச்சு.
போ அப்படி, ஏதோ ஒரு பக்கம். என்னத்துக்கு அதுக்குள்ள? தண்ணியே இல்ல. போ.
அது வாய்க்கும் எட்டினா தானே பாவம்.
ஆஹா, அது அந்த கொஞ்சம் விடாது. இது சுத்தி பார்க்கறது, இது.
ஃபாரஸ்ட்டுக்கு அந்த நம்பர் எதுவும் இல்லையா? ஃபாரஸ்ட்டுக்கு அந்த நம்பர் இல்லையா?
ஏன்பா? ஒரு ஃபாரஸ்ட் இந்த மாதிரி மார்னிங் நேரத்துல இருக்குது, ஒண்ணு அனுப்பு கொஞ்சம்.
பண்ண அது வேற இடம் வருது இல்ல, இன்னும் வேற இதாகல.